தோனியின் தரமான செய்கை, சிரித்தவர்கள் மூஞ்சில் கரியை பூசிய தல தோனி ஒரே வெற்றியில் புள்ளிப்பட்டியலில் முன்னேறி சாதனை. அதாவது இந்த தொடரில் நேற்று திங்கட்கிழமை இரவு 7:30 மணிக்கு லக்னோவில் நடந்த 30வது லீக் போட்டி Lucknow Super Giants Chennai Super Kings அணிகள் மோதினார்கள். மிகவும் பரபரப்பாக அரங்கேறிய இந்த ஆட்டத்தில் டாஸ் வென்ற சென்னை அணி பவுலிங் போடுவதாக அறிவித்தது. இதனை அடுத்துதான் பேட்டிங் ஆடிய லக்னோ அணி 20 ஓவர்கள் முடிவில் 7 விக்கெட் இழப்பிற்கு 166 ரன்கள் எடுத்தது. அதிகபட்சமாக கேப்டன் ரிஷப் பந்த் 63 ரன்கள் எடுத்தார். மேலும் தொடர்ந்து 167 ரன்கள் கொண்ட வெற்றி இலக்கை துரத்திய சென்னை அணி 20 ஓவரில் 3 பந்துகளை மீதம் வைத்து இலக்கை எட்டி பிடித்தது. சென்னை அணிக்கு வலுவான தொடக்கம் கிடைத்தாலும் மிடில் ஆர்டரில் களமாடிய பேட்ஸ்மேன்கள் ரன்கள் எடுக்க திணறி அவுட் ஆகினார்கள். களத்தில் இருந்த தோனி, சிவம் துபே லக்னோ பவுலிங்கை சமாளித்து அணியின் வெற்றியை உறுதி செய்தனர். இதன் மூலம் சென்னை வெற்றி பாதைக்கு திரும்பி உள்ளது. இந்த நிலையில்தான் லக்னோ அணிக்கு எதிரான போட்டியில் சென்னை அணியின் கேப்டன் தோனி லக்னோ வீரர் அப்துல் சமத்தை மிரட்டலான ரன் அவுட் எடுத்து அசத்தினார். இது தொடர்பான வீடியோ சமூக வலைதள பக்கத்தில் வைரலாகி வருகிறது. மேலும் இந்த ஆட்டத்தில் லக்னோ அணி பேட்டிங் ஆடிய போது அந்த அணிக்காக ரிஷப் பந்த், அப்துல் சமத் ஜோடி களத்தில் இருந்தனர். இதில் அப்துல் சமத்துக்கு 20வது ஓவரின் முதல் பந்தை வீசினார் சென்னை அணியின் மதிசா பதிரானா. பந்து லெக் சைடில் ஒய்டாக செல்ல அதற்கு அப்துல் சமத் மறுமுனையை நோக்கி ரன் ஓடினார். அப்போது பந்தை வலது கையில் எடுத்த தோனி மறுமுனையில் இருந்த ஸ்டெம்பை நோக்கி லாவகமாக தூக்கி போட்டார். அதேபோல் வைத்த குழி தப்பாது என்பதை போல் பந்து நேராக பறந்து சென்று ஸ்டெம்பை பதம் பார்த்தது. அந்த முனையை நோக்கி ஓடிய அப்துல் சமத் கிரீஸ் கோட்டை தொடுவதற்குள் தோனி வீசிய பந்து ஸ்டெம்பை சிதறடித்தது. அப்போது ஸ்டெம்ப் அருகில் நின்ற மதிசா பதிரானா அப்துல் சமத் அவுட் என கத்தினார்கள். அது உறுதி செய்யப்பட்ட நிலையில்தான் அவுட்டான சோகத்தில் பெவிலியனுக்கு நடையை கட்டினார் அப்துல் சமத். இதில் முக்கியமாக தோனி தனது கிரிக்கெட் கேரியரில் இதுவரை பல ரன் அவுட்டுகளை எடுத்து கவனம் ஈர்த்திருக்கிறார். 43 வயதான அவர் இன்று எடுத்த இந்த ரன் அவுட் அவருடைய மகுடத்தில் சொருகப்பட்ட இறகு போல் என்றென்றும் பேசப்படும் வகையில் அமைந்து போனது. அவருக்கு இந்த ஆட்டத்தின் நாயகன் விருது அளிக்கப்பட்டது என்பதும் குறிப்பிடத்தக்கது. அது மட்டுமில்லாமல் சிறப்பாக பேட்டிங் செய்த தல தோனி அவர்கள் 4 பவுண்டரி 1 சிக்ஸருடன் 26 ரன்கள் குவித்தார். அவருடன் சிவம் துபே 43 ரன்கள் குவித்ததால் 19.3 ஓவரில் 168 5 ரன்கள் எடுத்த சென்னை அணி 5 தோல்விகளுக்கு பின் முதல் வெற்றியை பெற்று நிம்மதி பெருமூச்சு விட்டது. இந்த வெற்றிக்கு முக்கிய பங்காற்றிய தோனி ஆட்ட நாயகன் விருதை தட்டிச் சென்றார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. சரி, இப்ப நீங்க சொல்லுங்க, தோனி செய்த தரமான செய்கை பற்றிய உங்களுடைய கருத்துக்களையும் உங்க கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.